நேரம் நின்றுட்டு இருந்தோம். கூட இருக்கவங்கெல்லாம் கிளம்பிடலாம், சாமி கும்பிட வேண்டாம், சாமியை பார்க்க வேண்டாம், இந்த கூட்டத்தில் எப்படி போகிறது அப்படி இப்படின்னு நாங்கள் வந்துட்டோம். அப்பனுக்காக தான் வந்திருக்கோம், முருகருக்காக தான் அங்கேருந்து வந்திருக்கோம். அவரை பார்க்காம போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
புதுசாக இருக்குல்ல இதெல்லாமே. நைட் டைமில் இத்தனை கூட்டம், இத்தனை பேர் கடவுளை பார்க்கறதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். எல்லா பக்கம் இருந்தும் ஆட்கள் வந்துட்டாங்க. ஜே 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 ஜேன்னு இருந்தது. என்னமோ ஒரு திருவிழா கோலத்தில் அப்படி அவ்வளோ கூட்டம். இதில் நான் ஃபோனில் காமிக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியாது நான் சொல்கிறத வச்செல்லாம். அவ்வளோ கூட்டம். அப்படி நின்றுட்டு இருக்காங்க ஆளுங்க சுற்றி சுற்றி, இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா இன்ச்.
ஹாய் செல்லக்குட்டி, சிலர் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, தைப்பூசத்துக்கு நம்ம மருதமலைக்கு நடந்து போக போகிறோம். அதுக்கு தான் வந்து கிளம்ப போகிறோம். கிளம்பிடலாமா வாங்க. ஸோ நான் வந்து நல்லபடியாக பட்டையை போட்டு தலையும் சீவியாச்சு. இந்த ஹேர் ஸ்டைல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து அடுத்த டைம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? தலை எல்லாத்தையும் சீவியாச்சு. சீவிட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு நடக்க வேண்டியது தான். ஸோ நான் வந்துட்டு இந்த திருநீர் இருக்குல்ல, திருநீரை தண்ணியில் நல்லா கலக்கிட்டு ஐஸ் குச்சி வச்சு வச்சேன். ஐஸ் குச்சி வந்து கொஞ்சம் சாய்ச்சி வச்சுட்டு அதை அதில் வச்சு 3 கோடு மாதிரி போட்டிருக்கேன். ஸோ நடுவில் வந்துட்டு சந்தனமும் குங்குமமும் நம்ம வந்து வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ அப்பாவும் தம்பியும் வந்துட்டு சிக்கர் சிங்காரவேலன் அந்த முருகரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அம்மா, அப்பா, தம்பி எல்லாருமே. நான் வந்துட்டு மருதமலைக்கு போகிறேன். நான் மருதமலைக்கு போயிட்டு தைப்பூசம் மதியானமெல்லாம் வந்துடுவோம் வீட்டுக்கு. ஸோ அப்பா வந்து தம்பி அம்மா எல்லாமே வந்து கிளம்பிட்டுருக்காங்க அவங்க ஊருக்கு போகிறதுக்காக. இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டுருக்கோம். நல்லபடியாக அப்பா சாமியை கும்பிட்டுட்டு எனக்கு வந்து திருநீர் வச்சு விட்டாரு. நல்லபடியாக பார்த்து கவனமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நைட் டைமில் போகிறோம், ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஸோ அவங்களுக்கு பயமாக தான் இருந்தது. பட்டு முருகர் விஷயத்தில், கடவுள் விஷயத்தில் அவங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம தப்பான விஷயம் எதுவும் பண்ணல. சரின்னு சொல்லிட்டு பார்த்து கவனமாக மெதுவாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டுட்டு அம்மாவும் அப்பாவும் வந்து எனக்கு திருநீர் வச்சு விட்டாங்க. ஸோ திருநீர் வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் ஏரியாவில் ஒரு கோவில் இருக்குது, அம்மன் கோவில். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்லிப்பர் இல்லாமல் தான் போகணும். நான் காப்பு கட்டினதுலேருந்து செருப்பே போடாமல் தான் எல்லா இடத்துக்குமே போவேன். ஸோ நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படி இருக்க போகுது அப்படின்றது எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. ஆனால் இது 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 வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் வந்து எங்கள் வீட்டிலேருந்து நடக்கும்போது யாருமே இல்லை. நாங்கள் எங்கள் ஏரியா ஆட்கள் மட்டும்தான். இடையார்பாளையம் வந்தோடனே ஒரு கூட்டம் வந்தது. அதை பார்த்தோன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் தூரம் நடக்க நடக்க நிறையா, ஆனால் இந்த தைப்பூசத்துக்கு எவ்வளோ பேர் சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இன்ச்சுக்கு இன்ச்சு ஆள் நின்றுட்டுருக்கு. நாங்கள் போனோன்னே பாதாம் பால் கொடுத்துருந்தாங்க. நைட் நேரத்தில் பாதாம் பால் சுட சுட உளுந்த வடை கொடுத்துட்டு இருந்தாங்க எல்லாத்துக்குமே. நான் வந்து ஒரு பாதாம் பால் மட்டும் வாங்கி குடிச்சிட்டு, புதுசாக இருக்குல்ல இதெல்லாமே, நைட் டைமில் இத்தனை கூட்டம், இத்தனை பேர் கடவுளை பார்க்கறதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் குடிச்சிட்டு எங்கள் கூட வந்தவங்க எல்லாத்தையுமே ஒரு வீடியோவும் ஒரு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம், எப்படி இருக்குன்னு. இவங்கெல்லாம் அடிக்கடிக்க போயிருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து போகிறேன். ஸோ நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாருமே வந்துட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது தொடர்ந்து நடந்தோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பும் கிடையாது, அது சாத்தியமும் கிடையாது. கொஞ்சம் தூரம் போவோம், அப்புறம் கொஞ்சம் இடத்துல நிற்போம். ஆனால் இடையர்பாளையத்தில் வந்த கூட்டத்தை விட வடவள்ளி வந்ததுக்கப்புறம் ஒரு கூட்டம் வந்தது பாருங்க, அதை வந்து நான் சொல்லவே முடியாது. எங்கடா இருந்தீங்க இத்தனை பேர் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா வடவள்ளி வந்துட்டு ஒரு மெயின், வடவள்ளியிலேருந்து தான் முருகர் கோயிலுக்கே போகணும். எல்லா பக்கம் இருந்தும் ஆட்கள் வந்துட்டாங்க. ஜே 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 ஜேன்னு இருந்தது. என்னமோ ஒரு திருவிழா கோலத்தில் அப்படி அவ்வளோ கூட்டம். இதில் நான் ஃபோனில் காமிக்கிறதுல ரொம்ப கம்மி, அவ்வளோ கூட்டம். அப்படியே வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போனோம். கால் வலி இருந்தது, அது எல்லாத்தையுமே தாண்டி எல்லாமே முருகருக்காக தான் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ்ஸோடு போனோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடத்துல உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் நடக்கிறது, ரெஸ்ட் எடுத்துகிட்டு நடக்கிறது, அப்படி தான் வந்து நாங்கள் நடந்தோம். நான் 9 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனேன். ஆனால் எங்கள் ஏரியாவிலேருந்து கிளம்புறதுக்கு 11 மணி ஆயிடுச்சு. ஆள் வரணும் ஆள் வரணும்னு சொல்லிட்டு 11 மணிக்கு தான் கிளம்புனோம். அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பித்தோம். வந்தோன்னே அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டியில் வந்து உட்காந்தோம். எல்லாருமே நிறைய பேர் படுத்து தூங்கிட்டாங்க. பாதி இடத்துலலாம் அப்படியே படுத்து தூங்கிட்டு அப்புறம் மெது மெதுவாக மெது மெதுவாக நடக்க ஆரம்பித்தோம். நிறைய பேர் பால் குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க, காவடி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, வேல் குத்திட்டு வந்தாங்க. ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க முருகருக்கு உண்மையாக வேண்டுதல் வச்சு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு வழியாக அங்கங்கே உட்காந்து முருகர் சன்னிதானத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஹாப்பினஸ் இருக்குது பாருங்கள். நிறைய கடை, ஏகப்பட்ட கடைகள் இருந்தது. இது வந்து என்ட்ரன்ஸ், அந்த படியில் போகிற என்ட்ரன்ஸ். அந்த என்ட்ரன்ஸை நாங்கள் தாண்டறதுக்குள்ளே எவ்வளோ கற்று கற்றுன்னு கத்தி, ஏன்னா அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து மேலேருந்து கீழே வராங்க, கீழேருந்து மேலே போகிறாங்க.
எல்லாம் அங்கே இங்கேன்னு தாவி தாவி குதிச்சிட்ருக்காங்க. அப்புறம் அந்த என்ட்ரன்ஸை தாண்டினதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இடையில இருக்கிற ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டுட்டு மேலே வந்துட்டோம். வந்தால் மேலே யாரையுமே விடலை. ஒரு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் பக்கமெல்லாம் யாரையுமே விடலை. நாங்கள் அங்கேயே கீழேயே வந்துட்டு தரையிலே படுத்துட்டோம். கொஞ்ச நேரம் காலை நான் நீட்டி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியும் நடக்க ஆரம்பித்தோம். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுங்க விட்றாங்கன்னு சொன்னாங்க. இந்த கூட்டத்தில் எப்படி நினைக்கிறீங்க? ஒரு படி ஒரு படி ஒரு படி அப்படி தான் வந்து இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா நடந்து போனாங்க. ஒரு வழியாக அந்த மேலே என்ட்ரன்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை பார்க்குறதுக்குள்ளேயே நாங்கள் பாடாக பட்டுட்டோம். அப்புறம் க்யூவில் நின்று இங்கே ஸ்பெஷல் தரிசனம் எதுவுமே கிடையாது, எல்லாருக்குமே ஃப்ரீ தான். அப்புறம் மேலே வர ஆரம்பிச்சிட்டோம். தேரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் முருகரை போய் நல்லா தரிசித்தோம். எனக்கெல்லாம் அழுகையே வந்துருச்சு முருகரை பார்க்கும்போது. நல்லபடியாக கும்பிட்டுட்டு அப்புறம் தேர் முருகர் எல்லாத்தையுமே ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் கீழே வர ஆரம்பித்தோம். கால் வலி இது எல்லாத்தையுமே தாண்டி எல்லாம் உனக்காக தான் அப்படின்னு சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதது. அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் வரும்போது நாங்கள் ரோட்டில் தான் வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். படியில் வரல, ரோட்டில் பஸ்ஸு ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நடந்து வந்துட்டு இருந்தோம். அப்புறம் வரும்போது மாங்காய் வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. மாங்காய் சாப்பிட்டுட்டு வரும்போது எங்கள் சித்தப்பா பொண்ணு வந்துட்டு எனக்கு மருதாணி வைக்கணும் அப்படின்னா, சரி வையிடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன டிசைன் வேணும்னு பார்த்துட்டு இருந்தா. இதெல்லாம் பார்க்கும்போது பழைய ஞாபகம் இருக்கும். அப்புறம் அவளுக்கு ஒரு கைக்கு மட்டும் வச்சுட்டு, நான் வைக்கல, அவளுக்கு மட்டும் ஒரு கைக்கு வச்சுட்டு அப்படியே வந்து நடக்க ஆரம்பித்தோம். நைட் டைமில் போகும்போது யானையெல்லாம் வந்துருச்சு. அப்புறம் எல்லாம் பட்டாசை வெடித்து துரத்தி விட்டுட்டு இருந்தாங்க. நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்னும் என்ன கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். பாப்பாங்களை போய் அக்கா வந்து வீட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டா. அப்புறம் அக்கா கிட்டே போய் சாவியை வாங்கிட்டு பாப்பாங்க 2 பேர்த்தையுமே கூப்பிட்டுட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. இன்னும் அவங்களுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு தூங்க வைக்க வேண்டியது தான்.
ஹாய் செல்லக்குட்டி. ஸோ வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். எடுத்துகிட்டு குளிச்சாச்சு. ஸோ 8 மணிக்கு மேலே தான் வந்துட்டு பூஜை பண்ணணும். அதுதான் வந்து கரெக்ட் டைமு. அதனால் சரி 8 மணிக்கு மேலே பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட வேண்டியதான். பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் என்னோடய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் நான் ரொம்ப பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, சத்தியமாக முடியல. ஸோ வரும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, வரும்போது அன்னதானம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு பஸ் ஏறி வடவள்ளி வந்து வடவள்ளியிலேருந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்தோம். ஸோ பயங்கர கால் வலி. கால் வலி அப்படின்றத தாண்டி பாதம் வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். நிறைய இடத்துல என்னால் வீடியோ எடுக்க முடியல. எனக்கு பயங்கர கூட்டம். நிறையா பேர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர், என்னோட இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறவங்க, யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து பேசினாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து நடந்து போகும்போது ஒரு தம்பி வந்து பேசினான். அவன் பேர் என்ன அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது. அக்கா நான் உங்களை அங்கேருந்தே பார்த்துட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தான். என்ன பண்ணுறீங்க, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க எல்லாமே பேசிட்டு சரிங்கக்கா பாய்ங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போயிட்டான். எனக்கு ரொம்ப அது ஒரு புதுசாக இருந்தது. ஒரு தம்பி வந்து என்னை பார்த்துருக்கேன், என்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தது. சரிடா தம்பி அப்படின்னு. அப்புறம் அவங்க கூட ஒரு தம்பி வந்திருந்தாங்க. அவங்களும் கவுண்டம்பாளையத்துலேருந்து வராங்கன்னு சொல்லிட்டு சரி அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நடக்க ஆரம்பித்தோம். நீங்கள் சீரியஸாக உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறனால வந்து உங்களால் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியாது. நான் சொல்கிறத வச்செல்லாம் அவ்வளோ கூட்டம். அப்படி நின்றுட்டு இருக்காங்க ஆளுங்க சுற்றி சுற்றி. இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா நாங்கள் மேலே நடந்து போனோம். போனதுக்கு நம்ம முருகர் வந்து நமக்கு நல்ல தரிசனம் கொடுத்தாரு. பக்கத்தில் போன உடனே வந்துட்டு எனக்கு அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது எப்போவும் நடக்கிறது தானே. அதுக்கப்புறம் போய் அவருக்கு சுற்றி போட்டுட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். அப்புறம் தேர் எடுத்து வச்சுருந்தாங்க, தேர் இழுக்கிறதுக்கு. அது எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடந்து வந்தோம். படியில் தான் நடந்து வந்தோம். பாதி தூரம் நடந்து வந்துட்டு அப்புறம் மாங்காய்லாம் சாப்பிட்டோம். மாங்காய் சாப்பிட்டுட்டு அப்புறம் அன்னதானம் கொடுத்தாங்க. ஒரு 11:30 அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். நல்லாயிருக்கு. நீங்கள் போனது கிடையாது அப்படின்னா நீங்களாக நினச்சா அது முடியவே முடியாது. அவராக நினைக்கணும். நான்லாம் என் கனவுல கூட நான் இப்படி நினச்சி பார்த்ததில்ல இப்படி போவேன்னு. ஆனால் ஜனங்க எங்கேருந்து தான் வந்தாங்கன்னே தெரியல, எங்கேருந்து தான் இத்தனை பேர் வரீங்க அப்படின்ற மாதிரி அவ்வளோ கூட்டம். ஸோ கடவுள் எல்லாத்துக்குமே நல்லது பண்ணுவார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ இப்போ நம்ம முருகருக்கு பூஜையை பண்ணி நம்ம இந்த காப்பை கழட்டிடலாமா? வாங்க.
இப்போ வந்துட்டு நம்ம பூஜை பண்ணிடலாமா? வாங்க. கரெக்டாக வந்து முருகருக்கு அங்கே அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து இங்கே பூஜை பண்ண போகிறோம். ஸோ நம்ம செடியிலேருந்து பூ எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டு, பூ இன்னும் கொஞ்சம் கூட விரியலை, சரின்னு சொல்லிட்டு பூ பறிச்சுட்டு வந்து சாமிக்கு வச்சுட்டு, இன்றைக்கி வந்து வெத்தலை தீபம், செவ்வாய்க்கிழமை, அதுவும் இல்லாமல் தைப்பூசம், வெத்தலை தீபம் 6 தீபம் போடணுன்னு சொல்லிட்டு கீழே கொஞ்சம் என்னது துவரம் பருப்பை போட்டுட்டு அதில் வந்துட்டு வெத்தலையை வச்சு 6 தீபம் வச்சு விளக்கேற்றி சாமிக்கு நல்லபடியாக காமிச்சிட்டு, என்னோடய விரதத்தை நல்லபடியாக நான் முடிச்சிட்டேன், எனக்கு என்ன வேணும் அப்படின்றது உனக்கு தெரியும், நீ தான் வந்து அதுக்கு முழுசாக நீ தான் வந்து அதை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சாமியை கும்பிட்டுட்டு தீபாராதனை காமிச்சிட்டு நல்லபடியாக 21 நாள் தைப்பூசத்தை வந்து நம்ம வந்து நல்லபடியாக முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுக்கப்புறம் காப்பை வந்து கழட்டணும்னு சொல்லி காப்பை கழட்டிட்டு சாமியை கும்பிட்டுட்டு தட்டில் வச்சாச்சு.
திகழ்ந்தருளும் கந்தனை கும்பிட்டெந்தன் பிணிகள் நீங்க மகிழ்வேன் உள்ள குமுற நோய்ந்தே.
ஸோ கை ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இருக்கலாம். ஸோ நல்லபடியாக என்னோடய 21 நாள் விரதத்தை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டோம். முருகன் அருளால் நல்லபடியாக இன்றைக்கி வந்துட்டு தரிசனமும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ எவ்வளோ சோதித்தாலும் நாங்கள் அங்கே கோவிலில் இருக்கும்போது மேலே விடவே இல்லை. ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் பக்கம் மேலே யாரையுமே விடலை. ஸோ அப்போ வந்துட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். கூட இருக்கவங்கெல்லாம் கிளம்பிடலாம், சாமி கும்பிட வேண்டாம், சாமியை பார்க்க வேண்டாம், இந்த கூட்டத்தில் எப்படி போகிறது அப்படி இப்படின்னு நாங்கள் வந்துட்டோம். அப்பனுக்காக தான் வந்திருக்கோம், முருகருக்காக தான் அங்கேருந்து வந்திருக்கோம். அவரை பார்க்காம போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் சரி அங்கேருந்து இங்கேருந்து கஷ்டப்பட்டு நடந்து போனோங்க. அங்கேருந்து அப்பனை பார்க்க கொஞ்சம் தூரம் தானே, அதை போக மாட்டோமா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவரை பார்க்கும்போது இருக்கிற மன நிறைவு என்னால் சொல்ல முடியல. ஆனால் நல்லபடியாக இருந்தது. எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம். ஸோ நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேருக்கு சீக்கிரம் மேரேஜ் ஆகணும், எனக்கும் மேரேஜ் ஆகணும் நிறைய பேர் வேண்டியிருந்தீங்க. ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட வேண்டியிருக்கோம். அது அது அந்தந்த டைமில் கரெக்டாக நடக்கும். ஓகே, ஸோ யாரையும் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கடவுளுக்கு உண்மையாக இருங்க, அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க, அதுக்கப்புறம் கடவுள். ஓகேவா? ஸோ ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. நான் என்னோடய விரதத்தை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டேன். நான் எதிர்பார்க்காததெல்லாம் நான் இதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல. பட் கடவுள் நடத்தி காமிக்கிறாரு. உங்களுக்கும் அப்படி தான். நீங்கள் இது இப்படி தான் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இப்படி இல்லை, இதுக்கு மேலே இருக்குது அப்படின்றத கடவுள் காமிச்சு கொடுப்பாரு. ஓகே, பாய் செல்லக்குட்டீஸ், love you so much. So முருகனுக்கு அரோகரா. முருகரை வேண்டுறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். முருகரை வேண்டுறவங்களையும் தாண்டி எந்த மதமாக இருந்தாலுமே கடவுள் ஒன்று தான். ஓகே.